ஹாய் மக்களே, நாங்கள் தான் டீச்சர். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா செம்ம கலாட்டா வீடியோ. அது என்ன வீடியோங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் முதுகும் போல என்னாச்சுடா?
ஐயோ,
அங்கே பாரு, நல்லா பாரு, ஜூம்ல போய் பாரு.
நீ வீடியோ
ஏன் நானும் வீடியோ எடுக்கிறேன் ராஜி,
எதுக்கு?
சும்மா அது ஒரு மெமரிஸாக இருக்கும்.
நீ ஹெல்ப்பே பண்ண மா பண்ண மாட்டியே.
பரவாயில்ல விடு, என்னைக்காவது ஒரு ஹெல்ப் தானே.
நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்டி. ட்ரிம்மர் வேற உடஞ்சிருச்சு.
கொடுடா. நீ இப்போ நான் இருக்கும்போது நீ கஷ்டப்படலாமா? ட்ரிம்மரை சங்கில வச்சிடாத, கொண்டா நான் பண்றேன்.
ட்ரிம்மர்
மேனியுடையார் படைக்கஞ்சான் நான் பண்றேன்.
ட்ரிம்மர் வேற உடஞ்சிருச்சு.
எனக்கு ட்ரிம் பண்றதுல இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
பாத்தியா எவ்வளோ முடியுன்னு?
கச்ச கச்சா
அதான்
இந்த ஓட்டு பட்டில் சொல்லுவாங்கல்ல, எந்த வேலை பார்த்தாலும் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஏ பார்த்து பண்ணுறேன், பார்த்து பண்ணு. நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், கீழே மட்டும் எடு.
பார்த்துட்டேன் கரெக்டா?
ஏய் சரி பண்ணு.
நீ தானே பார்த்து பண்ணுன்ட்டு. என்ன இது சங்குதான் இருக்கு, முடிய காணோம்.
நான் என்ன வெட்டிட்டேன் பாரு.
இதுல பண்ணுமா?
இரு, மேலே முடிச்சுக்கோ.
சரி ஓகே சொல்லு.
ஏய் கழுத்தடி, என்ன ஆச்சரியமா இருக்கு.
ஏன் ஏடா விஜய் சீப்பு எப்படிடா போடுவாங்க?
இல்லை என்னைக்கெல்லாம் பண்ணி. ஏ நீ கத்திட்டே போட்டுறாத நீ வீடியோ இருக்கு.
சரி சரி அப்பல ஆடு தானே தலையை கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
சரி போதும் போதும், கொடு கொடு.
விஜய் நான் நல்லா பண்ணுவேன், என்னை நம்பு. பத்தியா கழுத்து வைக்கிற வாட்டத்திலே கண்டு
அசிங்கமாக வைக்கிறாத, தயவுசெய்து அசிங்கமாக வைக்கிறாத. நான் வந்து நானே வெட்டிக்கிறேன் கத்தி.
ஷார்கான் மாதிரி வெட்டி விடுவேன் தள்ளு. என்ன கருமம் வழுக்குது இங்க பாரு, ஆரம்பம் அப்படி இருக்கும், ஃபினிஷிங் செம்மையா இருக்கும். ஃபினிஷிங் இங்க முடியல விஜய், அதான் வழுக்குது.
நான் வெட்டிட்டேன்டி.
எல்லாத்தையும்
இங்கே இருக்குடு, இங்கே இருக்குல்ல, இங்கே இருக்கு.
இங்கதான் இருக்கா?
போயிட்டு வீடியோ ஆஃப் பண்ணுறே, ஷார்ட்ஸாக லென்த்தடி.
அது பாட்டுக்கு ஓட்டு எந்திரிச்சு போய் அமுட்ட சொல்லிடு. முடியல பாரு, கவனம் சதறிடும் உனக்கு.
சரி அப்புறம் விட்டுரு.
ட்ரிம்மர் உடஞ்சி வச்சோ?
ஆமாடி.
பரவாயில்ல, நான் உனக்கு ட்ரிம்மரா இருக்கேன் பாரு.
ஐயோ நான் என்னைக்கு நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன், வரமாட்டேன். நீ கூப்பிட்டோன்னே வந்துட்டியே.
அதான் ஒரு ஆச்சரியம்.
இது என்ன மாதிரி கண்டென்ட்டு?
சும்மா ஒரு கேரிங் சாங்கை போட்டு எடிட்டிங் பண்ணி போட்டுவிட்டுருவோம்.
ஆ போடு தலை. ஏய் இதில் பண்ண தெரியுமா உனக்கு? இந்த இதில்
இல்லை நீ இதுக்கப்புறம் இதில் பண்ணும்.
இல்லை, இங்கிட்டு வெட்டணும்.
போதும்டா வெட்டினது. இதில் பண்ணி வலி வலிப்போம்.
வலிப்போமா?
அதாவது இங்கக்குள்ள லைட்டாக அப்படி இப்படி எடுப்போம். இந்த ஏய் நான் சூப்பராக எடுப்பேன் உனக்கு.
நான் அதை நான் எடுத்துக்கிறேன், கொடு.
இந்த ஓரத்தில் அப்படியே இது பண்ணி வரி. இதில் இங்கே வந்த மணிக்கு அப்படிதானே?
ஆமாம், அப்புறம் வந்து இங்கே வந்து இங்கே ஆ அதான் கொஞ்சம் மட்டும் வெட்டிடு.
இங்கே கொஞ்சம் இருக்கு முடி.
ஆனா இதுல வர மாட்டேங்குது ஏன்? மிஸ்ஸிருக்கலாம், அப்பதான் வர மாட்டேங்குது.
அசிங்கமாக்கிறாதடி.
ஏ இருபது வருஷம் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு கஜ கஜா.
என்னடி அவ்வளோ இதை வேற சொல்லிக்கிற?
ரித்திகோட சேர்ந்து சேர்ந்து போட்டு போட்டு தான் மனசுல இருக்காரு. ஏன் இப்படி இல்லை?
ஏ என்னடி ஃபுல்லாக வச்சு விட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல அப்படி ஒரு ட்ரை பண்ணலான்னு பார்த்து வெட்ட முடியாதா?
சேஃபாக இருக்குன்றீங்க இந்த.
அப்படியா? சீ போட்டா தான் சேஃப் வருமா? ஏன்டா சீ போடாமே நான் சேஃபா வெட்டுவேன் விஜய்.
ஆஹா, நீ வேணாம், எதுவுமே பிடுங்க வேணாம்.
கஜ கஜா சூப்பரா வெட்டுவேன்.
நான் மிஷின் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கேன், வாங்க முடியலடி, டைமே இல்லை.
பேசுனேன்னா சதையை வெட்டிடுவேன்.
சரி ரைட் விடு. ஏய் மேலே போகாத, மேலே முடியல வெட்டாத.
அப்படியா? இது வரைக்கும் போதுமா?
ஆ போதும்.
அப்படி சொல்லி இப்படி திரும்பு.
கழுத்துடி.
உனக்கு யார மாதிரி வெட்டணும்னு சொல்லு.
நீ ட்ரிம் மட்டும் பண்ணி விடு போதும் எனக்கு.
ம் முடியே இல்லை. இப்போ வந்து நம்ம ஒன்று போல இங்கே எடுப்போம்.
எதை ஒன்றுக்குள்ள இருக்கிற?
மிஷின்ல இந்த
இரு, நான் பார்த்துருக்கேன். இதான் அதிகமாக முடி இருந்துச்சுன்னா சங்கடமாக போயிடும். லைட்டு வேற கார் அடிக்கிறாங்க. சரி இங்கே இரு. ம் இங்கே இரு.
விடுமா?
ஏய்
ஸோ இது ஒரு ஆயிரம் கணக்கு எடுக்க வேண்டியது
எப்படி இருக்கு பார்த்தியா? இதுக்கு தான் கத்திரிக்கோல் போடணும். சி அது என்னது, சீப்பு.
இருக்கு.
ம் விட்டுரு விட்டுரு விட்டுரு, பக்கத்தை வெட்டி விட்றாத. ம் கரெக்டாக இருக்கு. இப்போ வந்து இந்த இதை வச்சு இப்படி செய்யணும்னா இப்படி செய்யணும்.
சரி இப்போ இதை போடுவோம். ஆ
அப்படியே இந்த இடத்துல சேஃபாக ஆல்ரெடி எடுத்துருக்காங்க பாரு, அதிலே வரணும்.
சரி.
இதில் வந்து முட்டு முடிச்சிடணும்.
ம் அடுத்து ஆ அங்கேருந்து அப்படி இழுக்கணும்.
இதுக்கு வந்து இந்த இங்கே இங்கே இந்த இப்படி
இதெல்லாம் ஒரு மேட்ரு. அதில்
இங்கே போடு.
ஐயா நான் கோடு போடுறேன். எனக்கு இன்னும் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குடா. கஜா.
ம் கையேறி கழுத்து வலிக்குது. ஆ எப்படி இப்படி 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 வாய் அண்டி இப்படி போகுது.
ஏ அப்புறம் எனக்கு ஸ்டாண்ட் மாதிரி வேண்டாமா?
சரி சரி சரி.
கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆ
ஒரு கோடு கீழே ஒரு மேலே போட்டுருவேன். வெளியே மட்டும் பேசக்கூடாது.
ம் நீ ஆனால் எங்கேயோ எடுக்கிற மாதிரி இருக்குடி.
ஏ அது இதுடா ஏழுதான் போகாது. கோடு போடுறேன்டா.
ம் நீ கீழே வரைக்கும் எடுக்கிற மாதிரி இருக்குடி.
கீழே போகாது, அது பெருசா இருக்கு கம்பு.
ஏய் பைத்தியக்காரி, கீழே போகிற மாதிரி இருக்குடி.
ஏ இங்கே தானே கோடு இப்படி. ஆ அப்படிதான் போறேன். இரு.
ஏய் வேணுமா, நீ முடி எடுக்கிற வேணுமா?
முடி எடுக்கல விஜய், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்குன்னா இரு. முடி நான் எதுக்கு லூசா முடி எடுக்கிறது? இந்தா இப்படி இப்படிதானே?
ஆ
ஆ அப்படி
நீ ஃபுல்லா எடுக்கிற.
எப்படா பாரு, எடுக்கல பாரு. பைத்தியம் இரு. கச்சா கச்சா
என்னடி பண்ணியிருக்க? இந்த எடு.
கோடு தான்டா போட்டுட்டு இருக்கேன். அது உனக்கு அப்படி தெரியுது விஜய். அது உனக்கு முடி எடுக்கிற மாதிரி தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு நீ அமைதியா இருந்தீங்கன்னா நான் உனக்கு பினிஷு இப்படி அப்படி எடுப்பேன்.
போதும் போதும், அப்படியே இழுத்து வா. ஆமா
கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
போதும்டி.
இப்படி எடுத்துறேன். இரு விஜய், கோடு வரமாட்டேங்குது. இங்க வரைக்கும் எடுக்க சொன்னீல்ல,
ஏய் நீ கீழே போறடி.
கீழே போல முதுகுக்கும் போல.
ஐயோ
என்னாச்சுடா? ஐயோ,
ஜி இங்க பாரு நீமா.
இப்படிடா, இப்படி அப்படிதான் எடுக்க சொன்னேன்.
ஏய் என்ன?
என்னடா
ஓ முருகா,
அவரை தூங்கிட்டு இருப்பாரு, அவரை ஏன் கூப்பிடுற?
வேணுமா நான் என்ன வேணுமா சொன்னேன், ஏன்டி இப்படி பண்ற?
ஏய், நீ இப்படிதானே எடுக்க சொன்ன, இப்படி அப்படிதானே எடுத்திருக்கேன். சூப்பரா எடுத்திருக்கேன் பாரு. நான் ஃபினிஷ் பண்றதுக்குள்ளேயே உனக்கு அப்படி தெரியுது. அவங்க நல்லா
ஏய் நான் வந்து இப்படி எடுக்க சொன்னேன்டி, இந்த இடத்துலலாம் எடுத்துட்டேடி. இந்த இடத்துல
இங்க பாரு, பிளேடு எவ்வளவு நீளம் இருக்கு. எப்படி இது மட்டும் இப்படி எடுக்க முடியும்? இப்படி வரதான் செய்யும்.
நான் என்ன சொன்னேன்? நான் இப்படிதானே எடுக்க சொன்னேன்.
நான் அப்படிதானே இருந்தேன். உனக்கு எனக்கு இரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கஜா கஜா நான் கரெக்டா இங்க இப்படி அப்படிதான் எடுத்தேன்.
நீ அப்படி எடுக்கவே இல்லை வேணுமா, போ வேணுமா. சரி இவ்வளோ அசிங்கமாக்கிட்ட.
விஜய், நான் இப்படிதான் விஜய் எடுத்தேன். அது தெரியாம ஃபால்ட் ஏன் இங்க பாரு, ட்ரிம்மர் மேல ஃபால்ட், என் மேல இல்ல.
நான் என்னடி பண்றது, அசிங்கமா இருக்கு வேணுமா. ஓ ஏற்கனவே தலை வலிக்குது வேணுமா, கம்முன்னு போடு.
இங்க பாரு, சரி விடுறா, முடிதானடா. இவ்வளவு இத்தாண்டி இருக்குடா.
தலைகள்
அவ்வளவு பெரிய முடிவுல இருக்கு. இங்க பாரு, நான் சொல்றது யாராலுமே முடியாது இது. இங்க இப்படி எடுத்தோம்னா பிளேடு பதியாது. இப்படித்தான் எடுக்கணும். இப்ப எதுக்கு இவ்வளவு நீளம் கொடுத்துருக்காங்க? இப்படி எடுக்கிறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்படி தூக்கிட்டு எடுக்கிறது கிடையாது. இரு, சரி விடு, மொத்தமா வலிச்சிருவோம்.
மொத்தமா அடிக்கிறியா?
ஆஹ் அப்புறம் என்ன பண்றது? இல்லை இப்படி எடுமா, இதுல இருந்து இப்படி பாதி. கொஞ்சம் சரி, நான் உனக்கு எடுக்காது, நீ பாக்காத, சும்மா சூப்பரா எடுத்துறேன். நீ பாரு, எல்லாரும் கேட்பாங்க, நீ எந்த சலூன் கடைக்கு நீ போனீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீ சொல்லிடக்கூடாது என் ஒய்ஃப் உண்டு சொன்னோம்னா அப்புறம் நான் உனக்கு பாரு, நீ அமைதியா ஒரு நிமிஷம் இரு, நான் பண்ணி தரேன்.
நீ நீ என்ன பண்ண போற? நீ ஃபுல்லாலாம் சேவ் பண்ண வேணாம், கம்முன்னு போ. நான் ஆல்ரெடி டென்ஷன் ஆயிடுச்சு உனக்கு.
இருடா விஜய், நான் என்ன பண்றேன்னு மட்டும் என்னை நம்பி கொடு, நான் உனக்கு சரி பண்ணி தரேன்.
மாத்து கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. ம் நான் ஆல்ரெடி நம்பி கொடுத்தா அப்படி ஆக்கியிருக்கேன். நீ வேணாம் எனக்கு, எனக்கு வேணாம், நான் கிளம்புறேன்.
சரி, இன்னும் ஒரு லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரே டைம். ஐயோ, நீ என்ன பண்றீங்க? சிரிக்க போறாங்க, விட்டுட்டிக்கிறது. சூப்பரா பண்ணி தருவேன்.
நீ நீ மறுபடியும் எடுக்கிறடி.
எடுக்க மாட்டேன் விஜய், நான் சூப்பரா பண்ணி தரேன் விஜய். நீ அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத. பெயிண்ட் அடிக்கிற மாதிரி படிப்பேன் உனக்கு பாரு. ப்ரெஸ்ஸும் பெயிண்ட்டும் கையில கொடுக்குற நினைப்பிலே நான் உனக்கு அடிப்பேன்.
வேணுமா நீ சேவ் பண்ற வேணுமா? நான் என்ன வேணுமா நான் சொன்னேன், சேஃபா எடுந்தானே சொன்னேன்.
சேவ் பண்றதுக்கு தானே வீடியோ வாடா. சாரிடா, அதை சேவ் பண்ணி நான் எந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல போட?
அமத்து மொத போதும்.
அமர்ந்துருக்குலாம் இங்க தாடி போயிடுச்சு, அது ஓட்டும். டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது அங்க போனேன்னா எனக்கு மைண்டு பூரா போன் நோண்ட தெரியும். நான் அப்புறம்
கொடுத்து போடுவேன் பார்த்துக்கோ. இப்படி பண்ணிட்டு நான் எங்க எப்படி வெளில போறது? வீடியோலாம் எப்படி எடுக்கிறது?
மாஸ்க் போட்டுக்கோ. கேட்டா ஃபீவர் காய்ச்சல்னு சொல்லிடு.
வேணுமா எடுத்தா எல்லாமே எடுக்கணுமா? அசிங்கமா கிட்ட சாமி.
நல்லா இருக்குடா விஜய். இப்படிடா அந்த இப்படி எடுத்து இப்படி கொண்டு போய் இங்க முடி அப்படியே இருக்கட்டும். இது இப்படி
அப்போ வந்து எப்பயுமே நான் இப்படி தாடி ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண தான் செஞ்சிருக்கேன், சேவ் பண்ணதே இல்லடி.
நீ ஏன் இதை போய் சேவ் பண்ண போற? இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி
நானும் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சேவ் பண்ண நம்ம ஸ்டோரி தானே போடுவோம்.
சேவ்னா அப்படி ஃபுல்லாக வலிக்கிறது.
முடி வலிக்கிறது.
ஆ நீ வலிச்சதே இல்லை, நான் பார்த்ததே இல்லை என் பேச.
ம், அப்ப தெளிவா சொல்லு. நான் பாத்தியா, நானும் உனக்கு வலிக்காம தான் பண்ணிருக்கேன்.
என்ன வேணுமா? ஷோ கடவுளே,
வலிச்சுச்சா? நான் எடுத்தது உனக்கு வலிச்சுச்சா? கேட்கற மட்டும்
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
நீ வீடியோ.
அங்க பாரு.
இல்லையான்னு பார்ட் டூல பாருங்க. வேற லெவல் ஃபன்னான வீடியோவே பார்ட் டூல தான் இருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணுங்க. பாய்.